கொண்டா முட்டை திங்கிறேன்.
அப்புறம் முட்டை அடி திங்க.
ஐயோ
ஆ, ஆளை பாரு, மூஞ்சியை பாரு, முகரையை பாரு, முட்டை.
சொக்க வைக்க சொக்க வைக்க.
அப்புறம் இப்படி திருப்ப காட்ட, அப்புறம் நான் எப்படி திருப்ப பூவை கொண்டு என் மகனுக்கு பொறிச்சு என் மகனுக்கு ஒழுங்காக ஆக்கி நல்ல முறையாக வைக்கிறேன்.
ஆ அதெல்லாம் பூ பூ பண்ண முடியாது.
அதெல்லாம் நான் பண்ண முடியாதுன்னா வீட்டை விட்டு குடுமையை பிடிச்சி ரோட்டில் எடுத்து விட்ருவேன். ஆமாம், நினச்சிக்க சும்மா.
நீ ஓடி போயிரு வீட்டை விட்டு நீ.
அப்புறம் என் பிள்ளைக்கு சோறாக்கி போட கொண்டாந்தானா உன்னைய சும்மா கொண்டுட்டு வந்தானா?
ம்
ஆ, கேட்குறேன். வாழைப்பு கூட சுண்டி கொடுக்காம உனக்கு என்ன வேலைங்க?
முதல்ல வீட்டை விட்டு.
நான் ஏண்டி ஓடுறேன்? நான் சொத்து சம்பாரிச்சோம், நான் ஏன் ஓடுறேன்? நீ ஓடு வெளியே.
ம் நானும் தான் சொத்து சம்பாரிச்சோம் போ.
ம், நீ சம்பாரிச்சிருப்பே ரொம்ப.
அப்புறங்கிறேன் நான் டெய்லிலாம் என்னாலாம் ஜோராக்கிலாம் போட முடியாது.
டெய்லியும் சோறாக்கி போடலைன்னா இங்கே என்னத்துக்கு உன்னைய கட்டி வச்சிருக்கிறேன்? சாமி கும்பிடவா கட்டி இருக்குது?
ஆமா
ஆ, ஆமான்னுக்கிட்டு செய்ய முடியலன்னா உனக்கு இங்கே வேலை இல்லைன்ட்டு.
கொண்டா முட்டை திங்கிறேன்.
அப்புறம் முட்டை அடி திங்கிற தேவையா?
ஐயோ
ஆ, ஆளை பாரு, மூஞ்சியை பாரு, முகரையை பாரு, முட்டை திங்கிறாளாம். முட்டை முட்டை பிள்ளைக்கு பொறிச்சு கொடுக்க சரி, முட்டை திங்கன்னா என்ன அர்த்தம்?
நல்லா இருக்குமையே.
ஆ, என்ன நல்லா இருக்கும்? கொண்டா கொண்டா, நீ முட்டை தின்னா குழம்பு சரி இருக்காது.
தேவலாம் பேசாத நீ போமே என்கிட்ட.
கொண்டா, ஒழுங்கா கொடுத்துரு.
நான் செஞ்சப்ப அப்படியே அழுங்காம நீ சாப்பிட்டு போலான்னு பாக்குறியா?
ஆமாம், செய்யறது தான் கட்டி இருக்குது, சும்மா கட்டி இருக்குதா உன்னைய?
ம் ம்
சாமி கும்பிட்றதுக்காக கட்டி இருக்குது?
ஆமா,
ஆ, என்ன ஆமாம் ஆமாம் போடுற? ஆமாம்.
நானா உனக்கு கிடைச்சது வரம் ஐயே வரோம்.
ஐயோயோ, இந்த தங்கம் பாவம், சொக்க தங்கம் நீ.
ம் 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 சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி,
அதான் ஒன்றும் உருப்படி இல்லாத தங்கம்.
சொக்கி போன சொக்கி போன ஜுவல்லரி,
தங்கம் தங்கம் முறைய பாரு, ஒரு வாழைப்பூ துண்டுறதுக்கு வழியில் தங்கம்.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும்.
அப்புறம் இப்படி திருப்ப காட்ட, அப்புறம் நான் எப்படி திருப்ப
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா சிரிச்சிச்சு பாருங்க. இப்படிதான் நான் வந்தா எங்க அம்மாய வந்து மயக்கிடுவேன். எல்லார் வீட்லயும் மாமியார் என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு போனீங்கன்னா நல்லா பொழைச்சுக்கலாம், சரிங்களா? எங்க அம்மா எப்படி எப்படிலாம் திட்டுது பாருங்க என்னைய.
திட்டாம அம்மாவை சாமி கும்பிடுவாங்களா? பூ போட்டு
பூ போடுமையே.
பூ போட்டு கும்பிடுவாங்களான்னு.
ஆமா.
அதானே, அது வேற ஆளை பாரு, பூ போட்டு கும்பிட்றாங்க.
ம்
அதான் 20 வருஷமாக பூ போட்டு கும்பிட்டுருக்குன்னு பத்தல, இன்னும் உனக்கு பூ போட்டு கும்பிடணும்.
யாமையே, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், பேர பிள்ளைய பார்க்கணும்.
ஆ,
அது வரைக்கும் மாதிரி கொஞ்ச நாளைக்கு நீ உயிரோட இரு. என்ன?
அதானே
ஆ.
இருக்கிற உயிர்.